ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வேலைவாய்ப்பு வீடியோவில் தமிழ்நாடு வனத்தோட்ட கழகத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பதவிக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸை நம்ம பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங்கில் சம்பளம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்து தராங்க. இந்த பதவிக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தினை சேர்ந்தவங்களும் தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பிக்க எந்த ஒரு கட்டணமும் வந்து கிடையாது, கட்டணம் கிடையாது, அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கிடையாது. ஸோ அதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய ஜாப்ஸை நம்ம பார்த்துட்டு அதன் பிறகு தமிழ்நாடு வனத்தோட்ட கழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பதவிக்கான அறிவிப்பு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்புகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இந்த வீடியோக்கு நீங்கள் லைக் பண்ணுறதால அடுத்தடுத்த வீடியோக்கள் அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே மோட்டிவாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு நீதித்துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் கேட்டகரியில் இரண்டு விதமான பதவிகளை அறிவிச்சிருக்கிறாங்க. பத்தாம் வகுப்பு பாஸ் ஆனவங்க விண்ணப்பிக்கலாம். பத்தாம் வகுப்புக்கு மேல் பன்னெண்டாம் வகுப்பு, any degree, diploma, B BTech முடிச்சிருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூபாயிலிருந்து அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் வந்து சம்பளம் வந்து தராங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு நில நிர்வாகத்துறையிலிருந்து பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்து தராங்க. இதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா நமது வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்திலேருந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மாபெரும் வேலை வாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. பர்மனன்ட் ஜாபு தான். அசிஸ்டன்ட் கிரேடு த்ரீ உட்பட பல்வேறு விதமான பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா junior engineer civil, mechanical, electrical engineering, ரைட்டுங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோ கிரேடு டூ, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கிரேடு த்ரீ, வேரியஸ் கேட்டகரியில் வந்து போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்து நாற்பத்தி மூன்று போஸ்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவுத்துறையில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. சேலம் வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு அஞ்சல் துறையில் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சிக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வின் மூலம் பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் வந்து பண்ணுறாங்க. நேரடியாக நேர்முக தேர்வுக்கு வர சொல்லியிருக்காங்க. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் நேரடிப்பட்டு இந்த நேர்முக தேர்வில் வந்து நீங்கள் பங்கேற்கலாம்.
அதுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு உயர்கல்வித்துறை ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் எட்டாம் வகுப்பு தேர்ச்சிக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பதவிக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் எட்டாம் வகுப்பு தேர்ச்சிக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. சுகாதாரத்துறையில் பார்த்தீங்கன்னா கிளார்க் உட்பட பதினாறு விதமான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மூலமாக ரெக்ரூட் பண்ணுறாங்க. நேரடியாக இன்டர்வியூக்கு வந்து வர சொல்லியிருக்காங்க. ரைட்டுங்களா? அதுக்கடுத்து பெல் நிறுவனத்துலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் பார்த்தீங்கன்னா நமது வெப்சைட்டில் டீட்டெயிலாக கொடுத்துருக்குறோம். போய் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Tamil Nadu forest plantation corporation limited, ரைட்டுங்களா? வாஸ் ஃபார்ம்ட் அண்ட் பதிமூன்று ஜூன் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு வித் ஹெட் குவார்ட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா திருச்சி, ரைட்டுங்களா? Tamil Nadu forest plantation corporation limited recruitment இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. இதில் போயிட்டு இந்த பேஜில் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு வருவீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமர் பதவிக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ரைட்டுங்களா? ஸோ விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா அவருடைய வெப்சைட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் டவுன்லோட் செஞ்சுக்கலாம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமர் பதவிக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ அட்வர்டைஸ்மெண்ட் கிளிக் பண்ணுங்கள். தமிழ்நாடு வனத்தோட்டக் கழகம், ரைட்டுங்களா? ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தை வந்து பூர்த்தி செஞ்சிருங்க. மறக்காமல் உங்களுடைய சைனை போட்டுடுங்க. பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்துருக்கிற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா அனுப்பி வைக்கணும். ரைட்டுங்களா? Tamil Nadu forest plantation corporation limited, government of Tamil Nadu undertaking, இது ரைட்டுங்களா? ஸோ என்ன போஸ்டிங் வந்து கால் பண்ணியிருக்காங்கன்னா கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமர். இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரியில் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அல்லது master degree in science, information technology, computer science. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் த்ரீ இயர்ஸ் இருக்கணும். ரைட்டுங்களா? வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஐந்து வயதிற்குள் இருக்கணும், தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ். ரைட்டுங்களா? அதுக்கத்தாக இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. சம்பளம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்து நானூறு ரூபாயில் இருந்து ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரத்து எழுநூறுபா சம்பளம் வந்து தராங்க.
ஸோ இன்டர்வியூ மூலமாக பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் பண்ணுறாங்க. ரைட்டுங்களா? ஸோ இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்த செலவில் தான் நீங்கள் போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இன்டர்வியூ டைமில் பார்த்தீங்கன்னா ஆல் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ், அதுக்கான ஜெராக்ஸ் காப்பி, ஃபோட்டோ அனைத்துமே பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ போது வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற இந்த வீடியோக்கு கீழே அதுக்கான லிங்க்கை வந்து கொடுக்குறேன். ஸோ டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அதுக்கான ரிப்ளை பண்ணுறேன். மீண்டும் நாம் மற்றொரு வேலைவாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. ஸோ இந்த வீடியோ மஸ்ட்டாக நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. அதோடு இந்த வீடியோக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க. இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்புகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் நாம் மற்றொரு வேலைவாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.